வணக்கம். இந்த சுருக்கமான வீடியோவில் ஒரு எளிய இலவச முறையின் மூலம் உங்கள் இணைய பக்கத்திலிருந்து வரும் முன்பதிவுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க எப்படி செயலில் வரும் என்பதை விளக்குவேன். முதலில் நீங்கள் ஏற்கனவே Calendlyயை அறிந்திருக்கலாம். Calendly என்பது நிறுவனங்கள் தங்களின் காலண்டர் மூலம் முன்பதிவு பெற உதவும் ஒரு கருவியாகும். இதில் இலவச திட்டமிடலும் உள்ளது. இது சில கிளிக்குகளில் உங்களின் முன்பதிவு பக்கத்தை உருவாக்குவதற்கு அனுமதிக்கும். ஒருமுறை உற்பத்தி செய்யப்பட்ட பிறகு callbell.u இலிருந்து தயாரிக்கப்படும் உரையாடல் பொத்தானை அல்லது கலந்துரையாடல் பொத்தானை விட்ஜெட்ஸ் இலவசமாக பயன்படுத்த வேண்டும். இந்த வீடியோவின் விளக்கத்தில் இரண்டு இணைப்புகளையும் விடுகிறேன். இந்த உபகரணத்தின் மிகுதி சில கிளிக்குகளில் உங்கள் வலைத்தளத்தில் நிறுவப்படக்கூடிய ஒரு பொத்தானை உருவாக்கலாம். அது உங்கள் Calendly landing பக்கத்துக்கு வழிமாறும். இதன் மூலம் நீங்கள் முன்பதிவுகளை பெறலாம். இதை பராமரிப்பது மிகவும் எளிதாகும். Calendly தேர்ந்தெடுக்குவது போதுமானது. சரி, நமது Calendly கணக்கை பயன்படுத்தி உருவாக்கிய நமது லாண்டிங் பக்கத்தின் இணைப்பை நகலெடுத்துக்கொண்டு எங்கள் விஜெட்டை பல தனிப்படுத்தல்கள் மற்றும் அனிமேஷன்களுடன் உருவ காட்சியாக அமைக்கவும். பின்னர் எளிதில் இந்த பொத்தானை எங்கள் இணையதளத்தில் நிறுவ வேண்டிய ஸ்கிரிப்டை உருவாக்கவும். அது செய்யப்பட்டவுடன் அந்த குறியீட்டை நகலெடுத்து உங்கள் இணையதளத்தில் நிறுவினால் மட்டுமே போதுமானது. உதாரணமாக, நீங்கள் WordPress பயன்படுத்தினால் சில கிளிக்கில் அந்த நன்றியுடன் கூடிய பிளகினை பதிவிறக்கம் செய்ய முடியும். சேமித்த பிறகு Callbell மூலம் உருவாக்கப்பட்ட விட்ஜெட் பொத்தான் என்னுடைய இணையதளத்திற்குள் தோன்றும். அதை கிளிக் செய்யும் பயனாளர்கள் நேரடியாக முன்பதிவு செய்யும் Calendly பக்கத்திற்கு செல்லப்படும். அங்கு மிக எளிதாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய விதமாகவும் அவர்கள் தங்களுடைய நேரத்தை முன்பதிவு செய்ய முடியும். நான் இந்த வழிகாட்டுதல் போதுமான அளவு தெளிவாக இருந்ததென்று நம்புகிறேன். இப்போது உன்னுடைய நிறுவனத்திடம் WhatsApp போன்ற மொத்திக் செய்தி சேனல்களுடன் அதிகம் பணியாற்றிய நேரத்தில் மிகவும் பரபரப்பானதாக இருக்கும் கட்டண அடிப்படையிலான கூடுதல் செயல்படுத்தலின் முறை ஒன்றை காட்டுகிறேன். இந்த மாதிரி கால்பெல்லுடன் தொடர்புடைய விஷயங்களை பார்வையிட உனக்கு பரிந்துரைக்கின்றேன். இது மெசஞ்சிங் பயன்பாடுகளுக்காக வடிவமைக்கப்பட்ட CRM ஆகும். இது நிறுவனத்திற்குள் பகிர்ந்த இன்பாக்ஸ் ஐ நிர்வகிக்க ஆட்டோமேஷன்கள் மற்றும் சாட்பாட்களை உருவாக்க அனுமதிக்கிறது. WhatsApp, Instagram, Facebook Messenger, Telegram மற்றும் பிறவை சேர்த்து மேலும் எங்கள் பொது API மூலம் கனெக்ட்லியுடன் தொடர்பான ஆட்டோமேஷனை உருவாக்குவதற்கும் அனுமதிக்கின்றது.
இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க முடியும். உதாரணமாக, WhatsApp மூலம் சந்திப்பு பதிவு செய்துள்ள வாடிக்கையாளர்களுக்கு தானியங்கி நினைவூட்டல்களை அனுப்ப. உறுதிப்படுத்துவதற்காகவும், ஓர் சந்திப்பிற்கு சில மணி நேரம் அல்லது சில நாட்கள் முன்பு தேதியை நினைவூட்டுவதற்காகவும். எங்கள் ஆவணங்களில் நீங்கள் காண்பீர்கள் விரிவான வழிகாட்டுதல்கள் காணொளிகளுடன் எளிய முறையில் இவற்றை இந்நிலை உருவாக்குவது எப்படி என்று அவை தெரியப்படுத்தும். இதற்குடன் நான் நிறுத்தி, நமது வீடியோவை பார்த்ததற்கு மீண்டும் நன்றி. எந்த கேள்விகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ள தயங்காதீர்கள். வணக்கம்.